கழக மருத்துவ அணி நடத்தும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாள் சிறப்பு மருத்துவ நாள் கருத்தரங்கம் பிரம்மாண்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கழக மருத்துவ அணி நடத்தும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாள் சிறப்பு மருத்துவ நாள் கருத்தரங்கம் பிரம்மாண்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஃபினிஷ்ட். ஒரே வார்த்தை. அந்த ஒரு சென்டென்ஸில் எல்லாமே இருக்குது. ஆனால் பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்குங்கிறதுல நான் சம்டைம்ஸ் நான் ஆர்கியூ பண்ணுவேன் வள்ளுவரோட. கிடையாது. ஏன்னா பிறவியில் ஊனங்களோட பிறக்கிற பிள்ளைங்களை நான் பார்ப்பேன். பிறவியில் காது கேட்காம ஊமையாக பிறக்கிற பிள்ளைங்க. அப்போ பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் எப்படி சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. ஆனாலும் வள்ளுவர் சொன்னது பிறப்புக்கும் எல்லா உயிர்க்குங்கிறது எல்லாரும் சமமாக பிறக்கிறோம், அதில் மேல் ஜாதி கீழ் ஜாதி ஒன்றும் கிடையாது. ஸோ நம்மளுடைய தமிழ் பண்பாட்டில் இதெல்லாம் கிடையாதுங்க. அதுக்கப்புறம் வந்து திணிச்சது தான் இதெல்லாமே. அதை நம்ம ஏன் உட்காந்து அதை கேட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கணும்? நமக்கு நம்ம எங்கே போச்சு சொந்த புத்தி? எல்லாரும் மதம் முக்கியமாக, நான் மருத்துவர்கள் அணியில் உள்ளவங்க மட்டும் சொல்ல மாட்டேன், தமிழர்களுக்கே கொஞ்சம் சுயமரியாதை கொஞ்சம் கம்மி தான் நினைக்கிறேன். ஜென்ரல் நான் சொல்கிற தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா நான் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் வயசு மூச்சு, அதனால் கொஞ்சம் நொந்து போய் தான் சொல்கிறேன் நான். ஏன்னா சொல்கிற போதெல்லாம் குனியிற போதெல்லாம் குனிகிற ஆளுங்க நம்ம. அதனால தான் அங்கங்கே கொட்டு வாங்கிட்டே உட்காந்துட்ருக்கோம். இனிமேல் நிம்மதி நிற்கிற டைம் வந்துருச்சு. மதுரையில் சொல்லுவான், கேப்பையில் நெய் வடிதுன்னா கேட்பாருக்கு மதியம் எங்கே போச்சு? சிம்பிள். கேப்பையில் நெய் வடிதுன்னா கேப்பாருக்கு மதியம் எங்கே போச்சு? அவன் எதாவது சொல்லிட்டு போகிறான், அதே எதுக்கு நம்ம கேட்டுட்டு இருக்கணும்? நம்ம ஏன் நம்ம சொந்த புத்தி எங்கே போச்சு? ஸோ இனிமேலாவது நம்ம டாக்டர் அம்பேத்கருடைய வாழ்க்கை, பெரியாரோட வாழ்க்கை, அண்ணாவோட வாழ்க்கை, முத்தமிழ் கலைஞருடைய வாழ்க்கை, இவங்க வாழ்க்கையிலெல்லாம் அவங்க செஞ்ச காரணம் ஏன் அவங்க இவ்வளோ பெரிய மனுஷங்க ஆனாங்கிறத யோசிச்சு பார்க்கணும்.
இந்த அடிப்படையில் பதினெட்டாம் நூற்றாண்டு, பத்தொன்பதாம் நூற்றாண்டு, இருபதாம் நூற்றாண்டு என்கிற இந்த மூன்று நூற்றாண்டுகள் உலக வரலாற்றில் மிக மிக முக்கியமானவை. பத்தொன்பதாம் நூற்றாண்டில்தான் உலக யுத்தங்கள் வருகின்றன. அதற்கு முன்னாலே உலகம் முழுவதிலும் மன்னராட்சி தான் இருந்தது. இந்த மன்னராட்சி என்கிற வடிவம் பிரெஞ்சு புரட்சிக்கு பிறகு அடித்து நொறுக்கப்பட்டு மக்களாட்சி என்கிற புதிய ஒரு வாழ்க்கை முறை, ஜனநாயகம் என்கிற புதிய விழுமியம். ஜனநாயகம் என்கிற சொல்லாக இருக்கலாம், ஆனால் ஜனநாயகத்தை யாரும் பழைய காலத்திலே இருந்து புரிந்து கொள்ள முடியாது. அது ஒரு புதிய வாழ்வியல் வடிவமாக வந்து கிடைக்கிறது. ஆக அப்படி உலகத்தில் பல நாடுகள் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு மன்னராட்சியிலே இருந்து தங்களை விடுவித்துக் கொண்டு ஒரு மக்களாட்சி வடிவத்தை நோக்கி நகர்கிற அந்த வரலாற்று பயணத்தில் மாண்புமிகு நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் இங்கே மிக தெளிவாக சொன்னார்களே, இந்தியாவிலே ஏராளமான நாடுகள் இருந்தன, சமஸ்தானங்கள் இருந்தன, பல்வேறு விதமான ஆட்சி முறை நிர்வாகம் இருந்தது. ஒரே நாணயம் கிடையாது, ஒரே வாழ்க்கை முறை கிடையாது, ஒரே ஆட்சி முறை கிடையாது, ஒரே மொழி கிடையாது, ஒரே விதமான மத பழக்க வழக்கங்கள் கிடையாது. பல்வேறு நாடுகளாக சிதறி கிடந்த இந்த இந்திய நாடு தன்னை ஒரு நாடாக மாற்றிக்கொள்ளுகிற முயற்சி, மன்னராட்சி என்கிற வடிவத்திலே இருந்து விடைபெற்று மக்களாட்சியை நோக்கி நகர்கிற இந்த முயற்சி, இத்தகைய முயற்சியின் ஊடாகத்தான் ஒரு வரலாற்று பயணம் நகர்ந்து கொண்டிருந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.